GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் இரண்டில் அத்தியாயம் இருபது. சொல்லுங்க அக்கா, நான் எதையும் பேசுகிற நிலையில இல்லை, கேட்குற நிலையில இருக்கேன். யார் மேலேயும் நம்பிக்கை இல்லாத ஒருத்தன் ஒரு பெரிய மலையில நின்று மலைகளையெல்லாம் பார்த்துட்டு இருந்தான். அப்போ அந்த மலை உச்சியிலிருந்து தடுக்கி கீழே விழ இருந்த நேரத்தில் ஒரு மரக்கிளைய பிடிச்சிட்டு தொங்கினான். அப்போ உயிர் பிழைக்க வழி தெரியாம, கடவுளே, இதுவரை நான் உன்னை நம்பினதே இல்லை, முதல் முறை உன்னை நம்பி கேட்குறேன், என்னை காப்பாத்துன்னு கேட்க வானத்துல இருந்து கடவுள் அசரீரி சொல்லிச்சான். அப்போ அந்த கிளைய விட்டுருன்னு. அதுக்கு அவன் சந்தேகமா கேட்டிருக்கான், கடவுளே அதை விட்டா நான் கீழே விழுந்துருவேனேன்னு. அதுக்கப்புறம் எந்த அசரீரியும் அவனுக்கு கேட்கல. அவ்வளோதான் கதை. புரிஞ்சுதா ஏதாவது? கீர்த்தி கேட்க, நான் எதையும் யோசிக்கிற நிலையில இல்லை, நீங்களே விளக்கம் சொல்லுங்க. ஃபோபியா வேலை செய்யுது போல. சரி, விளக்கம் சொல்றேன் கேளு. ஏதாவது ஒரு விஷயத்தை நம்பினா முழுசா நம்பணும், இல்லையா நம்பாம இருந்துடணும். இந்த கதையில் கடவுளை நம்பாத ஒருத்தன் முதல் முறையா கடவுளை நம்பி கூப்பிட்டான். கடவுள் வந்தார். அவரை நம்பி இருந்தா கிளைய விட்டு இருப்பான் தானே. அந்த ஆபத்தான நேரத்துல கூட அவனுக்கு கடவுள் மேல முழு நம்பிக்கை இல்லை. எதிலும் நம்பிக்கை இல்லாதவன் நிலை இதான். இக்கட்டான நிலையில கூட ஒருத்தரை மனசு நம்பாது. நம்பிக்கையே இல்லைன்னு சொல்ற நீ தான் ஒரு காலத்துல எல்லாத்தையும் நம்பி எல்லாம் சொல்லி கேட்ட ஒருத்தின்னு மறந்துட வேண்டாம். ஒரு குடத்துல குறை குடம் இருந்தாலும் ஆபத்து, அதே குடம் வழிய வழிய நிறைஞ்சாலும் ஆபத்து. இதெல்லாம் விடு, வேற ஒன்று பேசுவோம். எனக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லு. இந்த உலகத்திலேயே உன்னை உயிரா நேசிக்கிற ஒருத்தர் யாரு?
என் மொழி. கீர்த்தி வாய்விட்டு சிரித்தாள். அவளை புரியாது யாலி பார்த்திருக்க, அப்போ உன்னை உனக்கு பிடிக்காதா யாலி? என்ன கேள்வி அக்கா இது? என்ன எனக்கு பிடிக்காம இருக்குமா? அப்போ நீ உன் பெயரை தானே சொல்லியிருக்கணும். சுய அன்பும் சுய காதலும் முக்கியம் இல்லையா? உன்னை நீ தானே முதல்ல நேசிக்கணும். அப்புறம்தான் அருள், உன் அப்பா அம்மா, சொந்தம், நட்பு எல்லாம். யாலி கீர்த்தி பேசுவதை தலையசைத்து விட்டு கவனிக்க ஆரம்பித்தாள். உன் கதையில சொல்லாத எதையும் நான் உனக்கு புதுசா சொல்ல போறது இல்லை யாலி. சுய அன்பு, சுய காதல் போல சுய மரியாதை, தன்னம்பிக்கை, சுய அங்கீகாரம் முக்கியம். யாரோ தர வேண்டியது இல்லை, உனக்கு நீயே தர வேண்டியது. உன்னை நீ நம்பி இருந்தா யாரோ சொன்ன வார்த்தை உன்னை அசைச்சிருக்குமா? உனக்கு நீ அங்கீகாரம் கொடுத்திருந்தா அடுத்தவங்க அங்கீகாரம் தேடி இருப்பியா? உன்னையே நீ காதலிச்சிருந்தா உன்னை நீயே வருத்தி இருப்பியா? தற்கொலை எவ்வளோ கொடுமையான விஷயம் தெரியுமா? உன்னை நீயே நம்பாம நேசிக்காம உன்னை நீயே கைவிட்டு வெறுத்து காயப்படுத்தி இருக்க. தன்னைத்தானே வெறுக்கிறத விட கொடுமை இந்த உலகத்துல வேற எதுவும் இருக்கா யாலி? வார்த்தையே கடக்க முடியாத நீ வாழ்க்கையை எப்படி கடந்து போக போற? எதுவும் அதிகமா கொடுக்காத, முடியாதுன்னு சொல்லி பழகு. வேண்டாம், நேரம் இல்லை, முடியாது, கேட்க மாட்டேன், பேச மாட்டேன், பிஸி, இப்படி சொல்லி பழகு. அடுத்தவங்க கூட பேச நீ கேட்குற பர்மிஷன் உன்கிட்ட பேச எவ்வளோ பேர் கேட்குறாங்க? உன் ப்ரைவசி பற்றி யோசிச்சிருக்கியா? இந்த உலகம் ரொம்ப ரொம்ப சின்னது. என்னடா இவ பெருசுன்னு தானே சொல்லணும், ரொம்ப ரொம்ப சின்னதுன்னு சொல்றான்னு உனக்கு தோணலாம். ஆனா இதான் உண்மை. என் உலகத்தை உனக்கு எடுத்துக்காட்டா சொன்னா, என் பிள்ளைங்க, என் புருஷன், என் அத்தை, அவ்வளோதான் என் உலகம். நான் இல்லாம போனா இவங்க நாலு பேரோட உலகம்தான் நின்று போகும். மற்ற எல்லாருக்கும் இது ஒரு செய்தி. ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு நாள் நினைவுல இருப்போம். நம்ம செய்த நல்லது கெட்டதை பேசுவாங்க, அவ்வளோதான், மறந்து போயிடுவோம். ஆனா என் பிள்ளைங்க, என் அத்தை, அதெல்லாம் விட என் பிரகாஷ், இவங்க உலகமே நான் இல்லாம அசையாது. இதேதானே உனக்கும். உனக்காக யாரும் வரப்போறதில்ல, வரவும் மாட்டாங்க. காரணம், இங்க அன்பும் அக்கறையும் உன்னை போல எல்லாருக்கும் இருக்கிறது இல்ல. சுயநல உலகம். இதுல உண்மையா இருக்கேன், நல்ல பொண்ணா இருக்கேன்னு சொல்லி உன்னை நீயே காயப்படுத்திக்காத.
உனக்கு ஏதாவது ஆனா நொறுங்கி போக போறது அருள் தான். அவன் உலகம்தான் அசையாது. உன்னை உன் லிஸ்ட்ல முதல்ல வை, உன் குடும்பத்தை உன் லிஸ்ட்ல ரெண்டாவது வை. அப்புறம்தான் எதுவா இருந்தாலும் யாரா இருந்தாலும். யாழி கண்களில் கண்ணீர் வர ஆரம்பித்திருந்தது. நீ சொல்ற செய்யற எல்லாமே எல்லாருக்கும் பிடிக்காது. அவங்க வாழ்ந்து வளர்ந்த விதம் உன்னை அவங்களுக்கு புரிய வைக்காம கூட போயிருக்கலாம். எப்படியும் உன்னை விமர்சிக்க தான் போறாங்க. எதுக்கு நீ நல்லவளா இருக்கணும்? உனக்கு உண்மையா இருந்தா நீயும் இரு. மற்றவங்களுக்கு திமிராவே தெரிஞ்சுட்டு போகட்டும். யாருக்கும் எதுவும் நஷ்டம் இல்லை. ஆமா, ஸ்கிரீன்ஷாட் போடுவேன்னு சொல்லு. அவ்வளோ பயம் உன் மேலே இருந்தா பேசாம போகட்டும். பேசாம போனா உனக்கு எதுவும் ஆகுமா? இல்லை தானே. நீ கெட்டவன்னு சொன்னா சொல்லிட்டு போகட்டும். இவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தா நீ வாழ போற. புரியுது அக்கா. அப்புறம் உன் நட்பு, அது நட்பே இல்லை. ஒரு கையில தட்டினா ஓசை வருமா? நல்ல நட்பு என்ன செய்தாலும் கூட வரும், உனக்காக ஓடி வரும். நீ நட்பை கொட்டினது பெருசில்ல, அத குப்பையில கொட்டினது தான் உன் தப்பு. உனக்கும் அவளுக்கும் சண்டை, மன்னிப்பு கேட்டாளா? கேட்டா அக்கா. எனக்கு அப்போ பேச விருப்பம் இல்லை. நான் கோவத்துல அவளை உன் பொய் நட்பு எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எந்த பேச்சும் இல்லை. நான் தான் அவ போட்ட சிறுகதையை பார்த்து பேசினேன். அப்பவும் எனக்கு வலிதான் மிச்சம். என்ன சொமன்னு சொல்லியிருந்தா. எனக்கு எதுவா இருந்தாலும் நேரில் பேசிடணும். பேசிட்டேன். அதுக்கப்புறம் தீபாவளி வாழ்த்து சொன்னேன், பதில் இல்லை. நானும் விட்டேன். சண்டைக்கு அப்புறம் நீயே வலிய போய் பேசியிருக்க. சரி, எத்தனை முறை மன்னிப்பு கேட்டா உன் ஃப்ரெண்ட்? ஆமா அக்கா, மனசு கேட்கல, எதையும் மறைக்கவும் முடியாது, பேசிட்டேன். ஒரு முறை தான் மன்னிப்பு எல்லாம். நட்பு தானே நீங்க. நீ கோவமா பேசிட்டு வச்சுட்ட. சரி, அதுக்கப்புறம் ஒரு நல்ல விசாரிப்பு கூட இல்லை தானே? நட்பில் சண்டை ஒரு விஷயமா? அவ்வளோ உச்சக்கட்ட கோவம் இருந்தாலும் வாய் திறந்து சொல்லி உன்னோட சண்டை கட்டி இருக்கலாமே. கதையில எழுத முடியும் போது ஃப்ரெண்டு உன்கிட்ட சொல்ல முடியலையா? கஷ்டத்துல கூட நிக்காம தள்ளி இருந்து ஆதரவு தரேன்னு சொல்றது சுயநலம். சுயநலம் உள்ள ஒருத்திக்கு உன் மேல அன்பு இருக்குமா? அங்க ஒரு வார்த்தை பேசினா அப்படி என்ன பிரச்சனை வந்திருக்க போகுது?
ஒருத்தி தான் கதையை காப்பி செய்ததும் போராட நின்ன மனசு தான் ஃப்ரெண்டுக்கு பிரச்சனை வரும்போது ஒதுங்க காரணம் சுயநலம் தானே. உனக்கு துடிச்ச மாதிரி அவளுக்கும் துடிச்சிருந்தா உன்னை தற்கொலை வர போக விட்டு இருப்பாளா? நீ பேச விருப்பம் இல்லைன்னு சொன்னா என்ன பிரச்சனை சொல்லுன்னு கேட்டு தெளிவு செய்யாம ஒதுங்கி போறது நட்பா? சரி, அவ எதுக்கு செய்யணும்? நீ தான் முட்டாள், அவ இல்லை. உன்னை போல முட்டாளா இருந்தா வலி தான் நிரந்தரம். கொஞ்சம் சுயநலமா இருக்க கத்துக்க. நீ அன்னை தெரசா இல்லை, அன்பு அனைத்தும் செய்யும்னு சொல்லிட்டு சுத்த. அன்னை தெரசா அம்மாவுக்கு குடும்பம், காதல், கடமை எதுவும் இல்லை. அவங்க சேவை செய்ய வந்தாங்க. அதான் ஒரு கையில துப்பினாலும் அதை பொறுமையா அவங்களுக்கு வாங்கிக்கிட்டு குழந்தைக்கு தர்மம் கேட்டாங்க. அன்பை தர வேண்டிய இடத்துல கொடு, நட்பை தர வேண்டிய இடத்துல கொடு, நம்பிக்கைய சரியான இடத்துல வை. உன் சுயம் அதை தொட யாருக்கும் அனுமதி தராத. உனக்கு ஒரு உருவம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை உடைச்சு போடு. புது விதமான யாலியா மாறிடு. யாருக்கும் உன்னை தெரியக்கூடாது, உன் வாழ்க்கை தெரியக்கூடாது. காணாம போ. காக்கைக்கு தான் உயரம் ஆபத்து, கழுகுக்கு இல்லை. நீ யாரா இருக்கணும்னு நீ தான் முடிவு செய்யணும். மனச அமைதிக்கு கொண்டு போ. சுய அன்பு சுயநலம் இல்லை. உன்னை நீ தான் நேசிக்கணும். ஆதிதம் ஆபத்து, அது உன்னை அழதான் வைக்கும். உன் குடும்பத்தை தவிர யாருக்கும் அதிகமாக கொடுக்காத, எதையும் அதிகமாக கேட்காத. புரியுதா அக்கா? இனி இப்படி இருக்க மாட்டேன். எல்லாமே என் தப்பு தான். தைரியமா இரு. முதல்ல பிழை இருந்தாதான் படிப்பும் அனுபவமும் கிடைக்கும். உன்னுள் மாற்றம் வந்தால் உன்னை சுற்றியும் மாற்றம் வரும். அத்தியாயம் இருபது நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.